தோழர்களே, சமீபத்தில் வந்து ரூபேஷ் தலைமையில் கணிசமான மாவோயிஸ்ட்டுங்க வந்து சரணடைஞ்சிருக்காங்க. அதை ஒட்டி நிறைய விவாதங்கள் போயிட்டுருக்கு. இருதரப்பு விவாதங்களும் நடக்குது. உண்மை என்னென்னா, அந்த இருதரப்பு விவாதங்கள் பண்ணுற கூட உண்மையிலே வந்து அந்த புரட்சியினுடைய தன்மை, அதனுடைய ஆழமான பொருளில் வந்து அவங்க புரிஞ்சிக்கல. ஒன்று. ரெண்டாவது, நம்ம திராவிட துணைக்கண்டம், அதாவது இந்திய துணைக்கண்டம், இதனுடைய சமூக கட்டமைப்பை பற்றி ஆழமான அறிவு இல்லை. ரொம்ப மேலோட்டமாக கோட்பாட்டு தன்மையிலான ஒரு விவாதம் மட்டுமே சில இது வந்து வைக்கிறாங்க. அப்போ இதை வந்து முதல்ல சில விஷயங்களை உடைக்க வேண்டியது இருக்குது. நான் தொடர்ந்து உடைச்சிட்டு வரோம். அதாவது சிறையிலேருந்து வெளியே வந்ததுலேருந்து நாம் தெளிவாக வழி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பங்கேற்புவாதமும் புறக்கணிப்புவாதமும் ஒரே படகில் சவாரி செய்கிறாங்க. இது வந்து மார்க்சிய லெனினத்துக்கு எதிரானது. ஒரு வடிவத்தை மூலவத்தி ரீதியாக தொடக்கத்திலிருந்து இறுதி வரை ஒரு வடிவத்தை பயன்படுத்துவது என்பதே லெனினத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி தான் நாம் விமர்சிக்கிறோம். பங்கேற்புவாதத்தை வலது திரிபுவாதமாகவும் நிரந்தர புறக்கணிப்புவாதத்தை இடது திரிவுவாதமாகவும் நம்ம விமர்சிக்கிறோம். ரெண்டு பேருமே திரிவுவாதிகள் தான், ரெண்டு பேருமே ஒரே படகில் சவாரி செய்பவர்கள் தான். அவர்கள் வடிவம்னா என்னென்ற அடிப்படை அறிவு இல்லாதவர்களாக இருக்கிறாங்க, மார்க்சிய அறிவு இல்லாமலாக இருக்கிறாங்க. ரொம்ப மேலோட்டமாக ஒன்று, இந்த வலது இவங்க வந்து அவர்கள் மக்களை வந்து திரட்டுவதுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்து மேலே மக்களை திரட்டுறதை கைவிட்டுட்டு அதே இதில் வந்து தொடர்ந்து தங்களுடைய வாழ்நிலை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு அதை வந்து வேறு மாதிரி மாறிட்டாங்க. ஒரு முதலாளித்த சக்திகள் போன்ற ஒரு தன்மைக்கு மாறிட்டாங்க. இவர்கள் அதே போல் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மக்களை திரட்டி ஆயுதங்கள் எடுத்து அதுக்கப்புறம் மக்களை வந்து பங்களிப்பை வந்து கைவிட்டு இராணுவவாதமாக சுருங்கி இன்றைக்கி சுருங்கி போயிட்டாங்க.
ரெண்டு பேர் பிரச்சனையுமே என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இரண்டு பேருமே மக்களை கைவிட்டாங்க. இரண்டு பேருமே மக்களை அடித்தளமாக இன்று கொண்டு இல்லை அப்படின்றது தான் முக்கிய விஷயம். அடுத்தது, இந்த மக்களை வந்து திரட்டுவது கூட இந்த வடிவங்கள் மூலமாக, எந்த வடிவம்னா இருக்கட்டும், அது தேர்தல் வடிவம்னா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும், அவை முதன்மை விஷயமாக இருக்க முடியாது. முதன்மை வடிவம்லாம் இருக்க முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மட்டும்தான் இருக்க முடியும். அது அதிகாரத்தை கைப்பற்றுவதை நோக்கி மக்களை அணி திரட்டுவது தான். அதிகாரத்தை கைப்பற்றுவதை நோக்கி மக்களை அணி திரட்டுவது, தயார்படுத்துவது தான் இந்த வடிவங்களுக்கான வேலை. அவ்வளோதான் வடிவங்களுக்கான வேலையே, அவ்வளோதான். இந்த புரட்சிகளை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரஷ்யா புரட்சி வேறு மாதிரி நடந்தது, சைனா புரட்சி வேறு மாதிரி நடந்தது, வியட்நாம் புரட்சி வேறு மாதிரி நடந்தது. உதாரணத்துக்கு நேபாள் கூட எடுத்துக்கலாம். நேபாள் வந்து மன்னரை தூக்கி எறிஞ்ச காலகட்டத்தில் அவங்க செஞ்சது கரெக்டாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து தேர்ந்தெடுத்த மன்னரை தூக்கி எறிந்து ஜனநாயக கட்டமைப்பை கட்டமைப்பதற்கானதில் அவங்களுக்கு தெளிவான திட்டமோ செயலுத்தியோ இல்லை. ஒரு இடைக்கட்டத்தை அவங்க வந்து நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் அந்த இடைக்கட்டத்துக்கு அப்புறம் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மக்களை எப்படி திரட்டுவது, மக்களை எப்படி தயார்படுத்துவது, மக்களிடம் தன்னுடைய திட்டங்களை கொண்டு போய் அவங்கள எப்படி தயார் பண்ணுவது அப்படின்ற ஒரு இது வந்து அவங்ககிட்ட தெளிவாக இல்லை. அதுதான் நேபாளத்தில் வந்து இன்றைக்கி வந்திருக்கிற தோல்வி. அதே பிலிப்பைன்ஸ் வந்து மிக தெளிவாக அவங்க விடுதலை படைகள் படை வச்சிருந்தால் கூட மக்கள் திரளை அரசியல் களத்தில் எப்பவும் போராட வைத்து கொண்டிருக்கிறார். மக்களுடைய பங்களிப்பு அங்கே முதன்மையாக இன்றைக்கும் இருக்குது. பிலிப்பைன்ஸ் மக்களுடைய போராட்டங்கள் முதன்மை வடிவமாக இன்றைக்கும் இருந்துகிட்ருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகார அரசியல் இடத்துல அதை நோக்கிய விஷயங்களில் அவங்களுடைய செயல்பாடு தெளிவாக இருக்குது. அமெரிக்காவுக்கு எதிரான காய் நகர்த்தல்கள் மிக தெளிவாக வந்து அவங்க செய்கிறாங்க. அப்போ இங்கே வருவோம். இது பொதுவாக இப்போ பேசிகிட்டு இருந்ததுனால ஒன்றும் பெருசாக புரிஞ்சிட முடியாது. இங்கே வருவோம். இங்கே சிபிஐ சிபிஎம் வலது திரிவாத தன்மையிலான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த மைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது ஒரு எலெக்ஷன் சார்ந்த விஷயம் மட்டுமே கிடையாது, தேர்தல் சார்ந்த விஷயமும் கிடையாது. அது ஒரு விஷயம். ஆனால் இவர்கள் அது சார்ந்தே இவர்கள் செயல்படுறாங்க.
தேர்தல் சார்ந்தே, தேர்தல் கூட்டணி இது சார்ந்து அவங்க செயல்படுறாங்க. ஆனால் அவர்கள் திட்டத்தில் வச்சிருந்த இடது ஜனநாயக முன்னணியையோ மக்கள் ஜனநாயக முன்னணியையோ நடைமுறையில் கொண்டு போவதற்கான எந்த செயல்பாட்டுகளையும் அவங்க செஞ்சதே கிடையாது. சும்மா எலெக்ஷனுக்காக லெஃப்ட்டு டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டுன்னு கட்டி வச்சுன்னுக்கிறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் எலெக்ஷன் பார்ட்டிஸ், ஃபோர்ஸஸ் கிடையாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் கிடையாது, இடது ஜனநாயக சக்திகள் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து சில அரசியல் கட்சிகள், அவ்வளோதான். ஆனால் இடது ஜனநாயக சக்திகள்னால் யார், என்ன பண்ணியிருக்கணும் அவங்க? இந்தியாவில் உள்ள அனைத்து இடது ஜனநாயக சக்திகளையும் அணி திரட்டணும். ஆனால் அவங்க செய்யலை. சில பார்ட்டிஸை, எலெக்ஷன் பார்ட்டிஸை அலைன்ஸ் கூட்டணியாக வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. இதை ஜனநாயக முன்னணி ஏமாற்றிட்டுருக்குறாங்க. சரி, அதை விடுவோம், அது ஒரு கோர். ஆனால் மக்களுக்கு சொன்ன மக்கள் ஜனநாயக முன்னணின்னு சொன்ன அந்த மக்கள் ஜனநாயக முன்னணியில் வந்து அவங்க அணி திரட்டக்கூடிய வர்க்கங்கள் சொன்ன வர்க்கங்களை அவர்கள் திட்டவட்டமாக இது வரைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னணியின் கொடைகளை திரட்டத்துக்கான முயற்சி செஞ்சுருக்கிறாங்களா? இல்லை. ஒவ்வொரு காங்கிரஸுக்கும் அந்த தீர்மானம் போகிறதோட சரி, அது தூங்கிட்டு இருக்குது. இதனால தான் அவங்கள வலது திரிவுவாதிகள் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க எலெக்ஷன் நிற்கிறதுனால இல்லை, அந்த எலெக்ஷனை கூட அவங்க சரியாக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதை நோக்கிய சமூக மாற்றத்தை கைப்பற்றுறது, மாற்றத்தை கொண்டு வருவதற்கானதாக இவர்கள் பயன்படுத்தவில்லை அப்படின்றது தான் விஷயம். அது மட்டும் இல்லை, ஒரு ஜனநாயக மாற்றங்களை கூட இவர்கள் ஆட்சி செய்த பெங்கால்லையோ கேரளாலேயோ இன்னும் செய்யலை. ஒரு குறைந்தபட்சம் முதலாளித்த சமூகத்துக்கான ஜனநாயக மாற்றங்களை கூட இவங்க செய்யலை. இவங்க குறைந்தபட்சம் முதலாளித்த ஜனநாயக சமூக மாற்றங்களை, மக்கள் ஜனநாயக சமூக மாற்றங்களை இவங்க கொண்டு வந்திருந்தாங்க கூட மிகப்பெரிய எதிர்ப்புலாம் வந்திருக்காது, முதலாளிகள்கிட்ட எதிர்ப்பு வந்திருக்காது. ஏன்னா கிராமப்புற ஆதிக்க சக்திகளை மாற்றுவது, அழிப்பது, அங்கே இருக்கிற உற்பத்தி முறைகள் மாற்றங்களை கொண்டு வருவதில் வந்து எந்த பிரச்சனையும் வந்துட போகிறது கிடையாது. ஆனால் இவர்கள் அதை செய்ய வந்து தயார் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அதை பற்றி அறிவும் கிடையாது. அவங்களுக்கு அதை பற்றின ஒரு அறிவும் கிடையாது. வச்சுருக்காங்க அவ்வளோதானே தவிர நடைமுறை கொண்டு போகிறதுக்கான தொடர் தலைமையில் சிபிஐ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. 80களுக்கு இறுதியில் திட்டம் தீர்மானிக்கிறாங்க, இன்னும் திட்டமே அவங்க வந்து முடிவு செய்யாத அளவுக்கு அவங்க அறிவுஜீவிகள் பற்றாக்குறை அங்கே இருக்குது. அப்போ இதுதான் காரணம். அப்போ ஒரு பக்கம் இவங்க சரி, இவங்களை எடுத்துப்போம். மக்கள் யுத்த கட்சியினுடைய படை உருவாக்கமே கெரிலாசம் தான். அது ஒரு வலது சந்தர்ப்பவாதம் தான்.
மக்கள் யுத்த கட்சியினுடைய படை உருவாக்கமே வலது சந்தர்ப்பம் தான். அது சிறு சிறு குழுக்களை உருவாக்கி, அப்புறம் கெரில்லா குழுக்களாக உருவாக்கி, அப்புறம் கெரில்லா குழுக்களை வந்து கெரில்லா படையாக உருவாக்கி இருக்குது. அவ்வளோதான். பிலிப்பைன்ஸ் போலையோ இங்கே பெரு போலையோ நேரடியாக படை உருவாக்கலை. நேபாள் போலையெல்லாம் நேரடியாக மக்கள் விடுதலை படை உருவாக்கி மக்களுக்கு கால் கொடுத்து அது ஒரு ஸ்டேஜ், அது ஒரு சப்ஸ்டேஜ், ஒரு இடைக்கட்ட பண்பு மாற்றமாக வந்து அதை வந்து செய்யப்பட வேண்டிய விஷயம். அது ஒரு ஆயுத போராட்ட வடிவம் எடுக்கிறதுன்றது ஒரு இடைக்கட்ட பண்பு மாற்றமாக செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் அது செய்யலை. இப்படி கொண்டு போனதனுடைய விளைவு ஒரு படைக்கும் மக்களுக்குமான உறவும் தொடக்கத்திலேருந்தே கிடையாது. படைக்கும் மக்களுக்குமான உறவு தொடக்கத்திலேருந்தே இல்லாமல் அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இன்னொன்று அந்த வளர்ந்த பகுதி வளராத பகுதி அப்படின்ற விஷயங்கள்லாம் வேறு, அதில் இடிக்குது. அப்போ இவை நீடிக்க முடியாமல் போகுது. அங்கே ஒரு சீர்திருத்தங்கள், அப்புறம் வந்து அடக்குமுறைகள் ரெண்டும் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மக்கள் வந்து அந்நியப்படுறாங்க. மக்களிடந்து அந்நியப்பட வேண்டிய தேவை வருது. அப்போ அந்நியப்பட வேண்டிய தேவை வரும்போது என்ன ஆகுதுன்னா சுருங்கி போக வேண்டிய தேவை வருது. அப்போ மக்களுக்கும் ஒரு படைக்குமான உறவு கிடையாது. படை என்பது மக்களால் இருக்கணும், படையே மக்களால் இருக்கணும். மக்கள் விடுதலை படை என்ற லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருந்தாங்க. சீனாவில் லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. அப்போ மக்கள் இருக்கணும், மக்கள் இல்லாமல் படை மட்டும் இருக்கக்கூடாது. அது சில குறிப்பிட்ட தாக்குதலுக்காக நாம் பயன்படுத்துவது வேறு. மக்கள் பங்கு பெறாத படை எதுவும் வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே எல்டிடியினுடைய அனுபவம் நமக்கு இருக்குது. மக்களை பார்வையாளர்களாக வைக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மக்கள் போராட்டங்கள் நடந்திருந்த அந்த மக்கள் போராட்டங்கள் கூட நின்று போச்சு. தண்டகாரண்யெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட தண்டகாரண்யால் மக்களுடைய போராட்டங்களே நின்று போச்சு. அப்போ பிரச்சனை என்னென்னா, மக்கள் இப்போ பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டே இருக்குது. மக்கள் களம் எரியக்கூடாது. காஷ்மீர்லேயும் அப்படி தான் எரிஞ்சிட்டு இருந்தது, இப்போவும் ஒன்று எரியுது. படை இருக்கலாம், இல்லாமல் போகலாம், மக்கள் களம் இருக்கணும். மக்கள் அந்த அரசியல் கோரிக்கைகளாக மக்கள் களத்தில் அந்த பற்ற வைத்த தீ எரிந்து கொண்டே இருக்கணும். அப்படி இல்லாத எந்த விடுதலையும் எந்த போராட்டமும், அது தேர்தல் போராட்டமாக இருக்கட்டும், ஆயுத போராட்டம், எதுவும் நிற்க முடியாது.
மக்கள் களம் இருக்கணும். அப்போ உடனே என்ன ஆகுது, நீ இவங்க வந்து ஒன்றும் சாதிக்கலை, இவங்க ஒன்றும் சாதிக்கலைன்னு விவாதிச்சுன்னு இருக்கிறாங்களே தவிர சரியானது எது அப்படின்றத நோக்கி நகரத்துக்கான முயற்சியே யாருக்கிட்டையுமே கிடையாது. அதுதான் முக்கியம். ஒரு தோல்வி வருது, தோல்வி வரும்போது அப்போ என்ன விஷயம், என்ன தப்பு, என்னென்ன தப்பு நடந்ததுன்றது பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு நியாயப்படுத்துறதுக்கான காரணங்களும் எதிராளியை இது இந்த எதிராளியை தாக்குற தன்மையே நிலக்கலாரிய தன்மை, நில உடைமை தன்மை. அந்த பிஜேபி செய்கிறாங்க அந்த பார்ப்பன கயமத்தனம்னு சொல்லுவோம், கன்னிங்னஸ், பிராமணிக்கல் கன்னிங்னஸ், கிராமங்களில் செய்கிற விஷயம் அது. நீ ஒன்று என்ன சொன்னீன்னா நான் உன்னை சொல்வேன், நீ சொன்னதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். மாறி மாறி வந்து சொல்லிப்போம், ஆனால் எந்த பதிலும் யாருக்கும் கிடைக்காது. முற்றுப்பெறாத விவாதங்கள் தீர்க்கக்கூடாது. இது உண்மையில் நில உடைமையில் வந்து தீர்க்கக்கூடாது. அவன் அந்த நோக்கத்திலிருந்து செஞ்சது எல்லாமே. அந்த முறைகளை தான் அரசியல் என்ற பேர்லையும் இங்கே புரட்சிகர சக்திகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் செஞ்சுக்கிறாங்க. முதல்ல உனக்கு எதிராக சொல்லப்பட விஷயங்களுக்கு பதிலை சொல்லு ஃபஸ்ட், அதை விளக்கு. அதை விளக்க கட்டாயம் கடமைப்பட்டவங்க ஒவ்வொருத்தரும் கடமைப்பட்டவங்க. இப்போ நான் இந்த ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்கேன், ரெண்டுனுடைய தவறுகளை சொல்லியிருக்கேன், மாற்றுன்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு தவறுகளை எப்படி சரின்னு சொல்லுங்கள், நான் மாற்று சொன்னது எப்படி தவறுன்னு சொல்லுங்கள், கடைசியாக சொல்லுங்கள். ஆனால் என்ன நடக்கும்னா உடனே என்ன தாக்குதல் நடக்கும். அது தனிநபர் தாக்குதலாக கூட போய் நிற்கும். இதுதான் இங்கே அரசியல் விவாத முறையாக இருக்குது தமிழக சூழலில். இந்த அரசியல் விவாத முறையே என்ன அரசியல் வந்து பொருள் வந்து விவாதத்துக்கு வருதோ அந்த பொருள் மீது ஆழமான விவாதங்களை நடத்தி அதை ஒரு இடைக்கால முடிவுக்கு கொண்டு வரணும். எதுவுமே முற்றுப்புள்ளி கிடையாது. இயங்கியலில் மார்க்சியத்தில் நான் வகுப்பெடுக்கும் போதே சொல்வேன், எல்லாமே கமா தான். முற்றுப்புள்ளி என்பது நம்ம மூச்சு வாங்கிறதுக்காக வச்சுக்கிறது, அவ்வளோதான். முற்றுப்புள்ளி என்பது ஒன்று கிடையாது. அப்போது ஒரு இடைக்காலத்தன்மைக்கு நம்ம கமா போட வேண்டிய அவசியம் இருக்குது. விவாதிக்கணும், ஒரு ஆழமான விவாதம் பண்ணி விவாதிக்க வேண்டிய தேவை கட்டாயம் இருக்குது. சரி, இன்றைக்கி என்ன பண்ணுறது, இது எப்படி பண்ணுறது அப்படின்னும் போது தான் இங்கே சிக்கல் உண்மையில் இருக்குது. சும்மா தலைமைகளை வந்து விமர்சித்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்திய கட்டமைப்புன்றது ஒரு செயற்கையாக கட்டமைக்கப்பட்ட ஒன்று. அப்போது இவர்கள் வகுக்கிற வழியை ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு வகுக்கிறதுனால வரக்கூடிய அடிப்படை பிரச்சனை, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாங்கள் கூட அதை எதிர்த்துருக்குறோம். அப்போ கூட முட்டாள்தனமாக தான் புரிஞ்சுக்கின்னு எங்களை தாக்குனாங்க. நான் வந்து படையை வேணாம்லாம் சொல்லலை, நாங்கள் மக்கள் விடுதலை படை ஓப்பனாக கால் கொடுத்து கட்டணும்னு சொன்னோம். அதே போல் வளர்ந்த மாநிலங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னோம். தண்டகரனுக்கு வேணான்னு சொல்ல, சத்தீஸ்கருக்கு வேணான்னு சொல்ல. நான் இது சத்தீஸ்கருக்கும் ஜார்க்கண்டுக்கும் நான் வேணான்னு சொல்ல, நாங்கள் வேணான்னு சொல்ல.
அது அப்போவே வந்து இருந்துடும். ஆனால் அதை விட, அந்த படையை விட மக்கள் களம் பெருசாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய கருத்து. மக்கள் களம் பெருசாக இருந்திருக்கும், கட்டப்படணும். இன்றைக்கு இந்த ஒரு ஜனநாயக இதில் மக்கள் வந்து தேர்தலை ஒரு திருவிழாவாக நடக்கிறாங்க. அப்போ அதையும் கூட பயன்படுத்தணும். ஒரு ரகசியமாக சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக ராஜசேகர ரெட்டியை ஆதரித்ததோ திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரித்தனால என்ன பிரயோஜனம்? ஒழிச்சு கட்டினான். அதை நேரடியாக நாம் நம்முடைய அரசியல் சக்திகளை நிறுத்தி களத்தில் அவனோட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு செய்யும்போது ஒரு அடுத்த கட்ட நகர்வு நடக்கும், அரசியல் நகர்வு நடக்கும். அதாவது இன்றைக்கி மக்களுத்த மாவோயிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்பயே நான் திரும்ப திருத்தணும், ஒரு அரசியல் களம், ஒரு அரசியல் பங்காற்றதை முற்றிலும் புறக்கணிக்கக்கூடிய முழுக்க முழுக்க ஆயுத சீர்திருத்தவாதம் தான் அங்கே இருந்தது, பொருளாதாரவாதம் தான் இருந்தது, அரசியல் கிடையாது. அரசியல்னால் கிராமத்தில் கட்டுறது தான் அரசியல் அதிகாரம் அப்படின்னு கொச்சையாக புரிஞ்சுக்கிட்டாங்க, கொச்சையாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அரசியல் அதிகார மட்டத்தில் நம்முடைய ரோல் இருக்கணும், அதை தாக்கணும், அதை பாதிக்கணும். நம்ம கருத்தியல்களும் நம்ம போராட்டங்களும் நம்ம கூட்டணிகளும் கூட்டமைப்புகளும் அதை தாக்கணுன்ற தன்மையே கிடையாது. கொஞ்சம் கூட அந்த சிந்தனையே கிடையாது. இன்றைக்கி கூட கிடையாது. இன்றைக்கி கூட அந்த சிந்தனை அவங்களுக்கு கிடையவே கிடையாது. தொடர்ந்து அது வந்து விமர்சிக்கப்பட்டு கூட அதை கொஞ்சம் கூட கவனத்தில் எடுத்துக்கிறதே கிடையாது. அப்போ அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. அப்போ நாம் வந்து ஒரு ஒன்றுபட்ட திராவிட துணைக்கண்டத்துக்கு, அதாவது இந்திய துணைக்கண்டத்துக்கு திட்டத்தையோ அரசியல் வழியையோ வைக்க முடியாது. அரசியல் வழி கூட வேறுபடுது. ஏன்னா சமூகத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப தான் நம்முடைய அரசியல் வழியை வைக்க முடியும். இந்த சமூகம் என்னவா வளர்ந்துருக்குது அப்படின்ற அந்த அது இங்கே இருக்கக்கூடிய திராவிட துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவ வளர்ச்சியினுடைய தன்மை என்ன என்பதுக்கேற்ப தான். அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களில் அப்படி தான். ஏன்னா கிராமங்களில் 96லேயே நான் சொல்லியிருக்கிறேன் தோழர்கிட்ட, மக்களே கிடையாது, பெருசுங்களும் சிறுசுங்களும் தான் இருக்கிறாங்க அப்படின்னு 96லேயே அந்த நிலை வந்துடுச்சு. எப்படி அங்கே ஆயுதங்களை வச்சுட்டு எந்த மக்களை தட்டி போராடுவீங்க? அப்போ ஆயுதம் யாருக்கு? மக்களுக்கு தான். அப்போது என்ன வழி, எதை செய்யணுன்றதை மக்களுடைய உணர்வு மட்டத்திலேருந்து நாம் அடுத்த கட்டத்துக்கு அவங்கள நகர்த்தணும். இந்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் போது ஒரு புறச்சூழல் நமக்கு வந்து சாதகமான சூழல் வரும்போது தான் பாய்ச்சலில் ஒரு இடைக்கட்டத்தை நம்ம தாண்ட முடியும்.
பாய்ச்சலில் நம்ம ஒரு இடைக்கட்ட பாய்ச்சலில் செய்ய முடியும். அப்படி இல்லாமல் நாம் ஒரே இது அவ்வளோதான், ஒரே இது புதிய ஜனநாயக புரட்சி தான் அப்படின்றது மார்க்சியமே கிடையாது. மார்க்சியம் இல்லைன்னா இன்னும் அதுவும் மாவோன்னு பேர் வச்சுக்கிறது இருக்குது இல்லை, அது இன்னும் இது. ஏன்னா மாவோ தான் தத்துவ பங்களிப்பு செஞ்சிருக்கார். பகுதியளவு பண்பு மாற்றம் என்ற தத்துவ பங்களிப்பு செஞ்சு அந்த தத்துவ பங்களிப்பு அடிப்படையில் சீன புரட்சியை வந்து செஞ்சு நான் 4 இடைக்கட்டங்களை செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் மாவோயிசத்தை ஏற்றுக்கிட்டவங்க இதை முற்றிலும் நிராகரிக்கிறாங்க. இதை கட்ட புரட்சின்னு சொல்கிறாங்க. எது மாவோ செஞ்சதை கட்ட புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பக்கம் மாவோன்னு பேரை வச்சுக்கிறது மாவோயிஸ்ட்டுன்னு, இன்னொரு பக்கம் மாவோயிசத்தை எதிர்ப்பது. அதே தான் மற்ற அமைப்புகள், மற்ற சந்தர்ப்பவாத, தாராளவாத, இடது குறுங்குழுவாத அமைப்புகள்லாம் மாவோன்னு பேரை வச்சுக்கிட்டு மாவோனுடைய அனைத்து விஷயங்களையும் நிராகரிக்கிறது. அப்போ இங்கே நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய இன்றைக்கு வந்து பலவீனமாக இருக்கக்கூடியன்னா நம்ம சக்திக்கேற்ப நம்ம வேலைகளை வந்து தொடங்கணும். ஒரு கருத்தியல் போராட்டத்தை நடத்தணும். அதன் மூலம் எதிரிக்கு எதிராக வந்து ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து செயல்பாட்டில் இறங்கணும். ஐக்கியம் அடைய முடியாது, ஒரு கூட்டு செயல்பாடு வேணும். அதுக்கே இங்கே தயார் கிடையாது. அதுக்கே தயார் கிடையாது. குறைந்தபட்சம் பாசிச எதிர்ப்பு முன்னணி கொண்டு வந்தது அரசியல் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னே கலைச்சிட்டாங்க. அரசியல் போராட்டத்தை எதிர்த்து அங்கே தத்துவார்த்த கருத்தியல் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு பகுதி வந்து செக்ஷன் வந்து அதை கலைச்சிட்டாங்க. இன்னொரு பகுதி ஜனநாயக சக்தியில் உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்ட்டு முழுக்க முழுக்க வரட்டு குறுங்குழாத்திலேருந்து ஜனநாயக சக்திகளை பாசிச எதிர்ப்பு முன்னணியில் கொண்டு வரத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தாங்க. அப்போது இன்றைக்கி இந்த இரண்டு போக்குகள் வந்து சீரியஸாக இருக்குது. ஒன்று வரட்டு குறுங்குழுவாத சாதி குழுவாதம். வரட்டு சாதி குழுவாத, சாதினா சொந்த சாதி இல்லை, நம்ம சமூகத்தில் சாதி குழுவாதம் அப்படின்றது நம்ம சமூக வாழ்க்கையினுடைய ஒரு வெளிப்பாடு. அந்த சாதி குழுவாதம் ஏன் வந்து நான் குறுங்குழுவாதம், ஏன்னா குட்டி முதலாளித்துவ குறுங்குழுவாதம்னா சந்தோஷப்படுறாங்க, நிலக்கிழாரிய சாதி குழுவாதம்னா அப்படியே அது எப்படி அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாதுன்னு பேசுகிறாங்க. அப்போது அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
அப்போ உண்மை என்ன? இன்றைக்கி சமூகத்தினுடைய தன்மை என்ன? அதிலேருந்து நாம் வந்து மீண்டு இருக்கிறோமா? இந்த சமூக சிந்தனை எது கட்டமைக்குது? இன்றைக்கி ஒரு முதலாளித்த வாழ்க்கை முறை வந்தால் கூட சிந்தனையை சாதி நில உடைமை சிந்தனை தான் கட்டியமைக்குது. அந்த சாதி நில உடைமை சிந்தனைக்கு மாறாக நாம் இருக்கிறோமா? அந்த முறைகளை கையாளுறோமா? ஒரு குறைந்தபட்சம் ஒரு முதலாளித்த முறைகளுக்கு வடிவங்களுக்குன்னா நம்ம போயிருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். சும்மா சோசலிசம் சோசலிசம் பேசுனதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோசலிசம் பேசிட்டாலே நீங்கள் புரட்சியாளர் கிடையாது. நீங்கள் கம்யூனிஸ்ட்னு பேசிட்டாலே புரட்சியாளர் கிடையாது. நீங்கள் சமூகத்தில் அதை எப்படி பொருத்திங்க, எப்படி பொருத்தி பார்க்குறீங்க, அதுதான் முக்கியம். நீங்கள் கோட்பாட்டு வாய்ப்பாடுகளை பேசுறதுனால ஆயிட முடியாது. அதே போல் கோட்பாடு வாய்ப்பாடுகளை நிராகரிச்சுட்டு நான் நடைமுறையில் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு புறநிலைக்கு வால் பிடிச்சிட்டு இருக்கிற அந்த புறநிலைவாதிகளும் ஒரு பயனும் கிடையாது. அவங்க சந்தர்ப்பவாதிகளாகவும் திரிவாதிகளாகவே எப்பவுமே இருப்பாங்க. அவர்கள் தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க. அதை நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன். இவர்கள் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய புரட்சிகர அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை இடைச்சாதி அதாவது நடுத்தர வர்க்க, நடுத்தர வயது, இவர்கள் தான் முற்போக்குன்னு நிறைய நூற்றுக்கணக்கான அமைப்புகளை வைத்து கொண்டு தடையாக ஒரு அரசியலற்ற நிலையை, அரசியல் போராட்டமே நடக்கக்கூடாதுன்னு ஒரு அரசியலற்ற நிலையை சமூகத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சக்திகள் தடையாக இருக்கிறாங்க. நாம் இதையும் கடுமையாக எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. கருத்தியல் போராட்டம் நடத்த வேண்டியிருக்குது. ஒரு அரசியலற்ற தன்மைக்கு எதிராக நாம் ஒரு கருத்தியல் போராட்டத்தையும் நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இதை பற்றின விவாதம் ஆரோக்கியமாக நாம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கு நாம் அதாவது ஆயுத போராட்டத்தை புனிதமாகவும் தேர்தல்னா அது அசிங்கமாகவும் நினைக்கிற அதுவும் ஒரு பண்ணையார்த்தனம், ஒரு பார்ப்பனிய மேட்டிமைத்தனம். அப்படி புனிதம் அசிங்கம்னு பார்க்கறதுக்கு பேர் மார்க்சியம் கிடையாது, மார்க்சியமே கிடையாது. என்ன தவறு இப்போ நான் சொல்கிறேன், என்ன தவறுன்னு சொல்லியிருக்கேன். வலது திரிவாதத்தில் அவங்க வச்ச விஷயங்கள் என்ன, அவங்க என்ன நடைமுறைப்படுத்தலை அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதுதான் மெயின். அவங்க எலெக்ஷன் நிற்கிறத விட அவங்க மக்கள் ஜனநாயக முன்னணியை நடைமுறைப்படுத்தலை, இடது ஜனநாயக முன்னணியை நடைமுறைப்படுத்த, அவங்க திட்டத்தை அவங்களை செயல்படுத்த முடியல, அதான் தவறு. அவங்க இங்கே என்ன தவறு? சமூகத்தையே சரியாக புரிஞ்சிக்கல, சமூகத்தில் சரியாக புரிஞ்சிக்கல. அவங்க சொல்லக்கூடிய ஆயுத போராட்டம்னு புனிதமாக சொல்லக்கூடிய அந்த ஆயுத போராட்டத்தை உண்மையான ஆயுத போராட்டம் உலகம் முழுக்க எப்படி நடக்குதோ அப்படி இவங்க தொடங்கலை, நடத்தலை.
அது ஒரு விவசாய, அதுவும் பிற்போக்குத்தனமான, எப்படி மற்றவர் பிற்போக்குத்தனமாக இருக்காங்களோ அப்போ கெரிலாக்களுடைய கெரிலா இசத்தை மாவோ வந்து அதை வலது சந்தர்ப்பன்றாரு. ஒரு கெரிலா இச அடிப்படையிலான ஒரு வடிவங்களை கையாண்டாங்க. போராட்டங்களும் அரசியல் மையத்தை நோக்கி, அரசியல் அதிகாரத்தை நோக்கிய போராட்டமாக இல்லாமல் உள்ளூர்களில் நடத்தக்கூடிய ஆயுத சீர்திருத்தவாதமாக தான் அவங்க செஞ்சாங்க. எப்படி இவங்க தேர்தல்களில் சீர்திருத்தவாதங்களை வந்து இவங்க செஞ்சாங்களோ அதை அவங்க ஆயுதம் தாங்கி அதே சீர்திருத்தவாதத்தை தான் மாவோயிஸ்டுகளும் செஞ்சாங்க. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு புரட்சிகர இதை வந்து ஒரு இடைக்கட்டத்தை வந்து தீர்மானித்து ஒரு புரட்சிகர பாய்ச்சலை, இடைக்கட்ட பாய்ச்சலை நோக்கிய திட்டத்துடன் நகர்ந்தவங்க கிடையாது. ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே மக்களற்ற செயல்பாடுகளாக மாறி போச்சு, சுருங்கி போச்சு அப்படின்றது தான் விஷயம். அதனால தான் நாங்கள் முதல்ல வந்து நான் சிறையை விட்டு வந்தோடனே வச்ச முழக்கமே, நக்கீரனுக்கு ஒரு பேட்டி கூட அடித்தேன், ஓட்டும் வேட்டும் ஆயுதம் அல்ல, மக்களே ஆயுதம். இதுதான் விஷயம். ஓட்டும் வேட்டும் ஒரு சாதாரண வடிவங்கள், அவ்வளோதான். மக்களுடைய தயார் நிலையை ஒட்டி அந்த வடிவங்களை முன்னோடி சக்திகள் எப்படி மக்களுடைய அர்ப்பணிப்போடு, மக்களுடைய தயார் நிலையோடு அது வந்து செயல்படுத்துதோ, அது அதிகாரத்தை நோக்கி எப்படி நகர்த்துதோ ஒரு புரட்சிகர தன்மையில், அதில் தான் அதனுடைய வெற்றி இருக்குது. உடனே வந்து வந்துட்டா அவன் அடக்குமுறை பண்ணுவான், அவன் இது பண்ணுவான், அடக்குமுறை பண்ணத்தான் செய்வான். நாங்கள் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சி தான், ஆனால் எங்களை தான் அதிகம் அடக்குமுறை பண்ணிட்டு தான் இருக்கிறான். தொடர்ந்து எங்கள் மேலே தொடக்கத்திலே எவ்வளோ வழக்குகள், எவ்வளோ இது, கட்சியே நடைமுறைப்படுத்த முடியல. நிறைய பேர் ஓடினாங்க தான், ஒவ்வொரு கைதுகளுக்கு பின்னாடி நிறைய பேர் ஓடினாங்க தான் வந்தவங்கலாம். அது இன்னும் கூட வந்து தடுமாறிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணுறது? நாம் ஏற்கனவே செஞ்ச தவறுனுடைய விளைவு எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு இருக்கிற விஷயம் ஏற்கனவே செஞ்ச தவறுனுடைய விளைவு. அதோடு நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக போக்கில் இணைக்கிறதுக்கான முயற்சியை செஞ்சிட்ருக்கிறோம். அது ஒரு கடினமான வேலை தான், அது ஒரு கடினமான வேலை. ஆனால் கருத்தியல் ரீதியாக நம்ம வந்து சரியானதை நோக்கி ஃபஸ்ட் முதல்ல போகணும் அப்படின்றது தான் நாங்கள் அதுக்கு ஒரு தற்காலிக திட்டமாக வைக்கிறோம். கருத்தியல் ரீதியான போராட்டங்கள், ஐக்கியம் போராட்டம், ஐக்கியத்தை நோக்கி நகரணும். எதிரிக்கு எதிராக எல்லோரும் ஒன்று சேரணும். எதிரிக்கு எதிராக எல்லாம் முதல்ல ஒன்று சேரணும். மாறி மாறி மற்றவங்க வழிகளை வந்து குறை சொல்கிறத விட எதிரிக்கு எதிராக நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து குறிப்பிட்ட விஷயங்களுக்காக போராடுவதும், கருத்தியல் ரீதியான போராட்டங்களுக்கு நாம் நடத்துவதும், அடிப்படையான கருத்தியல் கொண்டவர்கள் ஒரு குழுக்களாக மாறுவதும் அப்படின்ற இந்த மூணு விஷயங்களை தான் நாங்கள் வைக்கிறோம். உடனடி வேலை திட்டமாக நான் வைக்கிறது இதுதான். நீண்ட கால திட்டத்தை நமக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கிறத இன்றைக்கி விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது கருத்தியல் போராட்டங்கள் மூலமாக அதை நோக்கி நாம் செஞ்சுக்கணும். அதை நிபந்தனையாக வைக்கக்கூடாது. யாரும் என்னுடைய வழியை ஏற்றுக்கோ, என்னுடைய இதை ஏற்றுக்கோன்னு நிபந்தனை விதிக்கவே கூடாது. எதிரிக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு நாம் ஒன்று சேர்ந்து போராடணும், அவ்வளோதான். கருத்தியல் போராட்டங்களை சுதந்திரமாக நாம் அதை திட்டமிட்டு நாம் தலைப்புகள் ரீதியாக வந்து தொடர்ந்து வந்து விவாதிக்கலாம். ஒரு பொது பத்திரிகைகள் கொண்டு வரலாம். இப்படி தான் நம்ம தீர்க்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். மாறி மாறி என்ன புனிதர்களாக காட்டிக்கிட்டு அவனை வந்து இவன் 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 அப்படின்னு சொல்கிறதுனால எந்த வித இதுவும் வந்து பயனும் கிடையாது. நான் உடனடியாக அந்த இன்றைக்கி மாவோயிஸ்டுகளுடைய ஒடுக்குமுறை அப்படின்றது, மாவோயிஸ்ட் மீது ஒடுக்குமுறை அவங்கள அழிக்கிறதுக்கான வேலை செய்யுதுன்ற கட்டத்தில் நாம் இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை, ரூபேஷ் போன்றவர்கள் வந்து சரணடைந்ததுக்கு அடிப்படையான படிப்பினை நாம் உடனடியாக ஒன்று சேர வேண்டியதனுடைய, ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டியதனுடைய, நான் சொல்கிறது ஒரே கட்சியாக மாறணும்னு சொல்ல, ஒன்று சேர்ந்து எதிரிக்கு எதிராக செயல்பட வேண்டியதனுடைய தேவையை வலியுறுத்துகிறது. அதை நோக்கி நாம் நகரும்.